வணக்கம் நண்பர்களே. சென்னை அண்ணா நகர் சாந்தி காலனியை சேர்ந்தவங்க பெயர் தான் கோட்டீஸ்வரி. இவங்களுக்கு வயசு அறுபத்தி நாலு. இவங்க தன்னோட மகள் திருமணத்துக்காக நகை வாங்கிறதுக்கு கணவர் மற்றும் மகளோட டி நகரில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரபலமான நகை கடைக்கு போயிருக்காங்க. அங்கே போய் தம் மகளுக்கு தேவையான அனைத்து வகையான நகைகளை எடுத்திருக்காங்க. அங்கே நாலு சவரன் மதிப்புள்ள தாலி செயின், அப்புறம் வைரம், பிளாட்டினம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த நகை எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு ஆட்டோவில் ஏறி மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த நகையை வந்து முத முதல்ல வாங்கிட்டு போகிறோம், அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆட்டோ டிரைவர் கோட்டீஸ்வரி அப்புறம் அவங்களோட குடும்பத்தாரை கோயிலில் தெப்ப குளத்தில் இறக்கி விட்டுட்டு போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து அங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு சரி நம்மளுடைய பைகள் எல்லாம் கரெக்டாக இருக்கா, நகைகள் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி பார்த்துருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நகை வாங்கின பை மாயமாக இருந்தது. அவங்களுக்கு பார்த்து உடனே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஐயோ, தான் மகளுக்கு வந்து எட்டு லட்சம் ரூபாய் வந்து மதிப்புள்ள நகைகளை வாங்கி இப்படி எடுத்த உடனே வந்து நம்ம தவறு விட்டணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரி அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கணவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி நம்ம இங்கே இருக்கிற மயிலாப்பூர் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேராக அவங்கள காவல் நிலையத்திற்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது வந்து அவங்க அழுதுகிட்டே போகிறாங்க. ஒரு அறுபத்தி நாலு வயது பெண்மணி அழுதுகிட்டு வர்றதை அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துட்றாரு. அப்போது இன்ஸ்பெக்டராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் தனசேகர் அவர் தான். அவரோட தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவங்க அந்த மாதிரி வந்து விவரத்தை சொல்கிறாங்க. நாங்கள் டி நகரில் இருக்கிற ஒரு நகைக்கடையில் இந்த மாதிரி எட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து நகை வாங்கினோம். இங்கே கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வரலாம், சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போ வந்து ஒரு ஆட்டோவில் தான் வந்தோம். ஒருவேளை ஆட்டோவில் தவறிச்சா, இல்லை எங்கேயே விட்டுட்டோமா, இல்லை கடையிலேயே மறந்து போய் வச்சுட்டு வந்துட்டோமா என்னன்னு தெரில சார், பையை வந்து தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் தனசேகர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா அவங்க கண்டுபிடிச்சி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டீம் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நிலை காவலரான சங்கர் தினேஷ் ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கூட சேர்ந்து கோட்டீஸ்வரி குடும்பத்தினர் இறங்கி இறங்கிய வந்து அந்த தெப்பக்குளம் உள்ளிட்ட எல்லா எல்லா பகுதியிலையும் வந்து சிசிடிவி கேமராவில் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிசிடிவி கேமராவை ஆராயும் போது அங்கே வந்து இறங்கின ஆட்டோவோட அந்த நம்பர் வந்து கிடைக்கிது. அந்த நம்பரை வந்து வாங்கி அதை வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து கொடுத்து இந்த ஆட்டோ ஓட்டுநரோட அட்ரஸ் வந்து வேணும், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த அவங்களும் வந்து உடனே கண்டுபிடிச்சி அவருடைய செல்ஃபோன் நம்பரையும் வந்து கொடுத்துட்றாங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபோனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க போலீஸ். சார், இந்த மாதிரி நாங்கள் வந்து இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன், மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டரு, உங்களோட ஆட்டோவில் இன்றைக்கி காலைல ஒருத்தவங்க வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஒரு பையை வந்து விட்டுருக்காங்க, அப்போ வந்து அந்த பையில் எட்டு லட்சம் ரூபாய் வந்து ம மதிப்புள்ள நகை இருந்திருக்கு, அது உங்கள் ஆட்டோவில் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கு. உடனே வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநரும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்துருக்காரு. அவர் திரும்பி பார்த்தப்போ அந்த நகை பைய அங்கேயே தான் இருந்திருக்குது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து இந்த மாதிரி கோயம்பேடு ம ம பகுதிக்கு வந்துட்டேன், நான் வந்து அங்கே இருக்கிறதால என்னால் இப்போ அங்கே வர முடியாது, நீங்கள் இங்கே வேணால் வந்து வாங்கி வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த டீமோட நேராக கோயம்பேடு போயிடுச்சு அந்த போலீஸ் டீமு. அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஆட்டோ ஓட்டுநர் இருந்து ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட இருந்து அந்த நகைப்பையை வந்து பத்திரமா மீட்கிறாங்க. மீட்டுட்டு உடனடியாக இந்த தகவலை வந்து கோட்டீஸ்வரிக்கு சொல்கிறாங்க. அம்மா உங்கள் பையன் எல்லாமே கிடச்சிச்சு, உங்கள் பொருள் எல்லாமே பத்திரமா நாங்கள் மீட்டுட்டோம், நகையெல்லாம் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஸ்டேஷனுக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அந்த பையை கொடுத்து இந்த பொருள்லாம் நீங்கள் தேடி வந்த பொருள் கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. உங்க உடனே வந்து அவங்களும் அந்த பையை வாங்கி அவங்க வாங்கின அந்த நகைகள் எல்லாமே செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குது சார் அப்படின்றாங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றி சார் அப்படின்றாங்க. அவங்க புகார் அளித்த ஒரு மணி நேரத்திலேயே அவங்களுடைய பையை மீட்டு கொடுத்த இன்ஸ்பெக்டர் தனசேகர் அவர்களுக்கு கமிஷனர் சங்கர் ஜிவால் நேரிலே அழைத்து பாராட்டி வெகுமதியும் வழங்கியிருக்காங்க. புகார் அளித்த ஒரு மணி நேரத்திலேயே அவங்களுடைய அந்த பையை கண்டுபிடிச்ச இன்ஸ்பெக்டர் தனசேகர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செஞ்ச செயல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.